ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆட்டு குடல் குழம்பு, மட்டன் போட்டி குழம்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாட்டு கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குழம்புக்கு தேவையானது எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. குடலுமே நல்லா சுடுதண்ணி போட்டு கழுவி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இது கூட ரெண்டு பெரிய வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா தாராளமாக நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். குடலுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே மசாலா காரம் வந்து ரொம்ப வைக்கக்கூடாது. லைட்டாக மசாலா காரம் தான் டேஸ்ட் நமக்கு நல்லா தெரியும். அதுதான் நமக்கு வந்து வயிற்று புண்ணுக்கு நல்ல மருந்தாகவும் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியுமே சின்ன தக்காளியாக நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இது போல் ஒன்று ஒன்றா வதக்கி செய்யும்போது தான் குடல் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து வதக்கிட்டு செய்யுங்க. அதே போல் குடல் கழுவுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சிங்கில் வச்சு நல்லா டேப்பு குழாயை திறந்து விட்டு நல்லா தண்ணி அடித்து விட்டு கழுவுங்க. அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேறணும். நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி வச்சு அது போல் கழுவிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுறலாம். குழாயை திறந்து விட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறம் திரும்ப மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு கழுவுனிங்கன்னா தான் அதில் ஒட்டி இருக்கிற அந்த போட்டி இருக்கும் இல்லையா, அதில் ஒட்டி இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதே மாதிரி அந்த நீள் நீளமாக இருக்கிற குடலை வந்து கம்பி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு முறை தண்ணி வச்சு நல்லா அலசுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் போட்டுட்டு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு மறுபடியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பச்சை தண்ணியில் கழுவிட்டு லாஸ்ட்டாக ஒரு முறை சுடுதண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. அப்போ தான் வந்து குடல் வந்து எந்த வாடையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ குடல் நல்லா வதக்கி விட்டாச்சு. மசாலா தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். இந்த காரம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த குடலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெரட்டி விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. கொஞ்ச நேரம் இந்த மசாலா கூட வதங்கட்டும்.
இப்போ மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வச்சுருக்கேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை நம்ம இது கூட சேர்த்துடலாம். தண்ணி வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இது கூட சேர்த்துடலாம். குடல் வந்து நல்லா ஏழு எட்டு விசில் வச்சு வேக வைக்கணும். தண்ணி கம்மியாக வச்சுட்டிங்கன்னா பிடிச்சி போயிடும். அதனால் தண்ணி பார்த்துட்டு வச்சுக்கோங்க. தண்ணி அதிகமானால் கூட நம்ம ரெண்டாவது அதை வச்சு நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். மிக்சி ஜாரை வந்து அலசிட்டு அந்த தண்ணி இது கூட சேர்த்துடலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு. எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம மிளகு ஜீரகம் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. குடல் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் மூடி போட்டுட்டு ஒரு ஆறு ஏழு விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம். ஒரு அஞ்சு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. ரெண்டு விசில் வந்து மிதமான தீயில வச்சு விசில் வர வைங்க. அப்போ தான் குடல் நல்லா வெந்திருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். இப்போ குடல் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு கலந்து விட்டு காமிக்கிறேன். கிரேவி நல்லா திக்காக கரெக்டான பதத்தில் இருக்குது. நான் மறுபடியும் எதுவுமே கொதிக்க வைக்கலை, அப்படியே விசில் வச்சு எடுத்தது தான். இது போல் இருந்தால் தான் இட்லி, தோசை, சோறு, வெள்ளை சோத்து கூட, நெய் சோத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குடல் குழம்பு டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு, அல்சர் இருக்கிறவங்களாம் அடிக்கடி இதை சாப்பாடில் சேர்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மாதத்தில் ரெண்டு தடவையாவது வாங்கி சமைச்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு முறைப்படி ஆட்டு குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, பரோட்டா, சாப்பாட்டு கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.